ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம். நானும் உழைக்கின்றேன், முயற்சி செய்கின்றேன், பிறகு ஏன் என்னால் வெற்றி எனும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்றுதானே கேட்கின்றாய்? உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்கின்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்படத்தான் வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட நீ இன்னும் வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே மிக உண்மை. என் செல்லமே, அடுத்து உன் வாழ்வில் என்ன நடக்கப் போகின்றது என்பதில்தான் உன்னுடைய வாழ்வின் அர்த்தம் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்குத்தான் நாம் ஓடுகின்ற ஓட்டமே. சிலர் அதில் நிதானமாக ஓடுபவர்கள், சிலர் அதில் எதற்காக ஏன் ஓடுகின்றோம் என்று தெரியாமலே ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடியும் பொழுது முதல் ஓட்டம் என்பது மட்டுமே அவர்கள் வாழ்வில் நடக்கின்றது. ஏதோ ஒரு சில இடங்களில் மட்டுமே அன்பு, பாசம், பரிவு என சிலரின் மனதில் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் பிள்ளையான நீ என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றாய். நேர்மறையான உலகில் நேர்மறையான சூழ்நிலைகளில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறையான உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான சூழ்நிலைகளில் நீ கடந்து வர வேண்டும். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு மூழ்கும் நேரத்தில் அவனுக்கு கிடைக்கும் கைப்பிடியை போன்றது. அவனை உயிர்காக்கும் தெய்வம் அந்த நேரத்தில் அந்த கைப்பிடித்தான். உன் இப்போதைய வாழ்க்கை நிலையும் இதுதான். நீ எதற்கும் பயப்படாதே. என் கை எப்பொழுதும் உன்னை காக்கும். விரைவில் நீ மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்கச் செய்வேன். அதனால் எதற்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை, கலங்க தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றி அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வேன். உன்னில் அனைத்தையும் பார்க்கும் விதமாய் அகிலத்தின் ரூபமாய் உன்னுள் நானே இருப்பேன். நீ மனக்கவலையில் இருக்கின்றாயா? உன் கண்முன் கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு உன்னால் முடிந்ததை கொடுத்து உதவு. பிறகு பார், உன்னுடைய மனக்கவலைகள் கஷ்டங்கள் என அனைத்தும் பறந்துவிடும். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் வல்லமை உனக்கு தன்னாலே கிடைக்கும். உன் அப்பா நான் இருக்கும் போது உனக்கு ஏன் இந்த கவலை? என் பிள்ளை, நீ நன்றாக சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துத் தரப் போகின்றேன். இனி உனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வராது.
ஒரு அமைதியான, நிம்மதியான, சந்தோஷமான வாழ்வை நீ வாழத்தான் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்?
என் அன்பு குழந்தையே, இந்த விடியலில் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. இதை கவனமாக கேட்டு சந்தோஷமாக இந்த நாளை தொடங்கு. இன்றிரவுக்குள் நீ இரட்டிப்பு மகிழ்ச்சியாய் உணர்வாய். இப்படித்தான் கூறுகிறீர்கள், ஆனால் நாட்கள் தான் கடந்து போகின்றன என்று சலித்துக் கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டுகளாய் நான் மாற்றிக் கொடுக்கிறேன். முதலில் நான் சொல்வதை கேட்டு பின்பு அதை பின்பற்றி நட. அதன் பிறகு நீ கேட்ட அனைத்தையும் நான் உனக்கு செய்து தருவேன். உன் மனவேதனை அடையும் எந்த செயல்களிலும் நீ ஈடுபடாதே. உன்னை வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. பொறுமை கொள், சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கொள். அவர்கள் பேசுவதற்கு பதில் பேசவோ அல்லது விமர்சிக்கவோ முயற்சி செய்யாதே. உனது பாதை எதுவோ அதை தேர்ந்தெடுத்து அதே வழியில் பயணம் செய். மற்றவர்களால் உன் பாதையை மாற்றிக்கொள்ளாதே. அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். உன்னை துன்புறுத்துபவர்களை உன் மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. உன்னை துன்புறுத்துபவர்களை அவர்கள் போக்கிலேயே விட்டுவிட்டு உன் வாழ்க்கையின் முயற்சிகளை செம்மைப்படுத்து. உன் வாழ்வில் நீ செல்லும் பாதை அனைத்திலும் துன்பங்களும் கஷ்டங்களும் பின்தொடர்ந்து வந்தாலும் அதை நீ பொருட்படுத்தாதே. அதையெல்லாம் கடந்து சென்றால் மட்டுமே விடியல் எனும் வெளிச்சம் உன்னை தேடி வரும். நீ உன் வாழ்வில் வெற்றி பெற என்னென்ன தியாகங்களை செய்ய வேண்டுமோ அதை அனைத்தும் செய்துதான் ஆக வேண்டும். அது பல கஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் அதற்கு ஈடான தியாகங்களையும் கஷ்டங்களையும் செய்துதான் ஆக வேண்டும். நீ சந்தித்த துன்பங்கள், நீ நம்பிய மனிதர்களின் ஏமாற்றம், அவர்கள் செய்த துரோகம் என அனைத்து கஷ்டங்களும் உன்னை சூறாவளி போல் தொடர்ந்து சுற்றினாலும் அதற்கு எதிராக போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறு. இத்தனை துன்பங்களையும் மனதில் சுமந்து கொண்டாலும் அது வெளியில் தெரியாதபடி சந்தோஷமாய் சுற்றுவாய். நீ பட்ட கஷ்டங்கள், நீ செய்த தியாகங்கள் எத்தனை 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 நபர்கள் உன்னை அவமானப்படுத்தி அம்புகளை எய்தாலும் அத்தனையும் உன் மனதில் போட்டு புதைத்து கொண்டு சந்தோஷமாக வலம் வந்தாய். நிச்சயமாக வெற்றிக்கான ஆத்மா நீதான். உன்னை இன்னும் செதுக்கவே இத்தனை துன்பங்களையும் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீ வளரக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு மத்தியில் விருட்சமாக எழுந்து வளர்ந்து நிற்கப் போகிறாய்.
உன் அப்பா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். கவலைப்படாதே, நிம்மதியாக இரு. நான் என் தங்கமே, உன்னை ஆசீர்வதிக்கவே உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். என் கண்மணியே, விதி உன் வாழ்க்கையில் தன்னுடைய விளையாட்டை உச்சநிலைக்கு கொண்டு வந்துள்ளது. அந்த விளையாட்டு முடிவுக்கு வர நீ இன்னும் கொஞ்ச காலம் காத்திருக்க வேண்டும். அதனால்தான் பொறுமையை கையாள வேண்டும் என்று உன்னிடம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னை அதிலிருந்து விடுவிப்பது என்னை நானே விடுவித்துக் கொள்வது போன்றது. இதை நீ புரிந்து கொள். என்னுள் முழு நம்பிக்கை கொண்டவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பெரும் பாக்கியசாலிகளாவார். நல்லவர்கள் யாரும் தோற்றதில்லை, நம்பியவர்கள் யாரும் கெட்டதில்லை. உன் அப்பாவை முழுவதுமாக நம்பு. நான் பார்த்துக் கொள்கிறேன். உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு உன்னை வரவழைப்பேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே. என் வாக்கு எப்பொழுதும் தவறாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என் தங்கமே. நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ நிதானத்தை இழக்கும் வரை உன் வாழ்வில் உனக்கு தோல்வி என்பது இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்துவமான ஆற்றல் ஒன்று உள்ளது. எனவே உனக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அதை நீ கண்டறிய முயற்சி செய். அந்த ஆற்றலை நீ பயன்படுத்தினால், அந்த ஆற்றலை நீ நல்ல வழியில் பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக மாறும்.
ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.